அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜூலை மாதம் ஜூலை மாத ராசி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலாம் ராசி துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்கள், எட்டாம் இடத்துல சொந்த வீட்டில் மறைஞ்சிருக்கார். எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்துல ராகு கும்ப ராசியில் இருக்கார். ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல சனி மீன ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் சூரியனும் குருவும் மிதுன ராசியில் இருக்காங்க. பத்தாம் இடத்துல புதன் கடக ராசியில் இருக்கார். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும் சிம்ம ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. இதுதான் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஜூலை மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடந்துடும். ஜூலை மாதம் இருபத்தாறாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். ஜூலை மாதம் இருபத்தெட்டாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் துலாம் ராசி நேயர்களுக்கு. உங்கள் ராசிநாதன் பாருங்கள், எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார். எட்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் மறையக்கூடாது, இருந்தாலும் சொந்த வீட்டில் மறையிறதுனால பெருசாக பாதிப்பு இருக்காது. இப்போ இந்த மாதம் என்ன நடக்கும்னா, கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். ஒன்றா வெளியூர் போவீங்க அல்லது வெளிநாடு போவீங்க, மறைஞ்சிருந்து வாழ்கிறது, திடீர் பணம் வர வர்றது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் சடனாக நடக்கும். ஏன்னா எட்டாம் இடங்கிறது விபரீத குண விபரீத குண இடம், விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ராசிநாதன் எட்டுக்கு போயிடுச்சுனாலே சில நெகட்டிவான விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு நல்ல விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். எட்டாம் இடத்துல சுக்கிரன் போய் மறையிருந்தால் ஒரு சொந்த வீட்டில் இருக்கிறது ஒரு மறைமுகமான ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லிடலாம். சரிங்களா? அப்போ வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிருக்கவங்க ட்ரை பண்ணுங்கள், வெளியூர் போகணுன்னு ட்ரை பண்ணிருக்கவங்க கண்டிப்பாக நீங்கள் போகலாம். அதில் எந்த ஒரு தடங்களும் உங்களுக்கு வராது. இதெல்லாம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். சரிங்களா? ஒரு சில பேர் திடீர் அதிர்ஷ்டம் கூட கிடைக்கும்னு சொல்லிடலாம் எட்டில் சுக்கிரன் இருக்கிறனால. உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து ஆறாம் இடத்துல இருக்கார். கடன், நிறைய கடன் கடன் வச்சுருக்குங்க சார், வாழ்க்கை போராட்டமாக இருக்குது, கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரே குழப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கடன் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது ஒரு நல்லதுங்க. ஆறில் சனி இருந்தால் கடன் இல்லாமல் பண்ணுவார், நோய் இல்லாமல் பண்ணுறது, எதிர்ப்புகள் இல்லாமல் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, என்ன பண்ணுறதுனே தெரியல, நிறைய பிரச்சனை கொடுக்குறாங்க, சொந்தக்காரங்க பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டே இருக்கோம், எங்களுக்கு எப்போ தான் எங்களுக்கு முடியும்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைலேருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? கடன் அடிப்பீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும் உங்களுக்கு. எதிர்பார்த்த வேலை நல்ல வேலை கிடச்சிரும். பழைய வேலையை விட்டு புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடச்சிரும். இல்லை வேலையே இல்லை, நான் இன்டர்வியூ அட்டன் பண்ண எங்களுக்கு வேலையே கிடைக்கல, கூப்பிட மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு வருமானமே இல்லை, சம்பளமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை, ஒரு தரமான வேலை நிச்சயமாக இந்த மாதம் துலாம் ராசினியர்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? அஞ்சில் ராகு இருக்காருங்க. அஞ்சில் ராகு குரு பார்வை இருக்கிறனால பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்து விஷயங்களில் பிரச்சனை இருக்கவங்களுக்கும் அந்த வில்லங்கமெல்லாம் சரியாக போகுது. அஞ்சில் ராகு இருந்து குரு பார்வை இருக்கிறனால புத்திர பாக்கியம் ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் போகிற மாதிரி நீங்கிற மாதிரி வரும். அதனால் குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்பும் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? ராகு கெடுப்பார் அஞ்சில், ஆனால் குரு வந்து அந்த பார்வை மூலமாக சமாளிக்க வைப்பார். குரு பார்வை ஒரு சேஃப்டி, ஒரு பாதுகாப்பு கொடுக்கும்.
சூரியன் உங்கள் ராசிக்கு பாருங்க, சூரியன் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துக்கு சூரியன் குரு இருக்காங்க. பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் பத்தாம் இடத்துக்கு வர்றதும் உங்களுக்கு சூரியன் திக்பலம் அடைஞ்சிருவார். அப்போ கவர்மெண்ட் ஜாப், அரசாங்க வேலைக்கான அமைப்பு, அரசாங்க வேலை கிடைக்காம இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைச்சிரும். தந்தை மூலமாக உதவி கிடைக்கும், தந்தை மூலமாக ஆதரவு கிடைக்கும். ஒம்போதில் குரு இருக்கார், திடீர் அதிர்ஷ்டம் கிடைச்சிரும், நினச்சது நடக்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாதம் சொல்லிடலாம். இந்த ஜூலை மாதம் அருமையான மாதம். இந்த மாதம் அரசாங்க வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு கிடைக்காம இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதம் ஒரு சில பேருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட்டுக்கு எழுதினவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் எல்லாத்துக்கும் கிடையாது. ஒரு சில பேருக்கு ஜாதகத்தில் சூரியனெல்லாம் நல்லா இருந்ததுன்னா நிச்சயமாக இந்த மாதம் கவர்மெண்ட் ஜாப் உங்களுக்கு கிடைச்சிரும். அதிகார பதவியில் இருக்கவங்களுக்கும் அரசியல் இருக்கவங்களுக்கும் நல்ல நிர்வாக திறமை பண்ணி நிர்வாக திறமையெல்லாம் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நிர்வாக திறமை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நிர்வாக நல்ல ஒரு ஒரு ஹெச்ஆர் போஸ்டிங்கில் இருக்கவங்க, ஒரு மேனேஜராக இருக்கவங்க, சூப்பர்வைசராக இருக்கவங்க, நல்ல ஒரு டீம் லீடராக இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம், சேலரி இன்க்ரிமெண்ட், சம்பள உயர்வு, இதெல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் உருவாக போகுது. உங்கள் ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல செவ்வாய்க்கு எது இருக்காருங்க. ஏழாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கார். கணவனோ அல்லது மனைவி மூலமாக சில லாபங்கள், சில நல்ல அமைப்பு இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு திருமண வாய்ப்பு கைக்கூடி வரும். இதெல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. முக்கியமாக சொல்லப்போனால் வியாதி குணமாகும் ராசி குரு பார்க்குறதுனால. மன அழுத்தம் விலக போகுது, நிம்மதியான ஒரு வாழ்க்கை அமையப்போகுது உங்களுக்கு. சரிங்களா? நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல நண்பர்கள் தேடி வருவாங்க. சுற்றி இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உதவி செய்வாங்க, உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இது மாதிரி அத்தனை அமைப்புமே துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஜூலை மாதம் அமையுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. வேலை கிடச்சிரும், தொழில் இல்லாமல் இருக்கவங்களுக்கு தொழிலை கிடச்சிரும், தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க. கவர்மெண்ட் ஜாப் ஒரு சில பேர்த்துக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு போகக்கூடிய அத்தனை அமைப்புமே உங்களுக்கு இருக்குங்க, பயன்படுத்திக்கங்க. ராசிநாதன் எட்டாம் இடத்துக்கு போகிறனால சில நல்ல அமைப்பு, சில விஷயங்கள்லாம் நல்லதும் பண்ணிடுவார். அதனால் எல்லா துலாம் ராசி நேயர்களுக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாதம்னு சொல்லிடலாம். கெட்டது நடக்கிற மாதிரி இருந்தால் கூட அது நல்லதாக தான் போய் முடியும், நல்லதாக உங்களுக்கு நடக்கும். நல்ல ஒரு மாதம் இந்த மாதம் ஜூலை மாதம், பயன்படுத்திக்கிங்க. அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள், சில அனுபவங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. நல்ல மாதம் இந்த மாதம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இப்போ வந்து நீங்கள் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பொதுவான பலன். சரிங்களா? ஜூலை மாத ராசி பலன் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். சரிங்களா? இது வந்து கோச்சார பலன் சொல்லுவாங்க. நம்ம சந்திரன் வச்சு பார்க்குறோம். சந்திரன்கிறது என்ன? உடல், மனம். இப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரன் கெட்டு போனவங்களுக்கு பாருங்கள், உடம்பு கெட்டு போகும், மனசு கெட்டு போகும். சந்திரன் கேதுவோட சேரக்கூடாது, ராகுவோட சேரக்கூடாது, சனியோட சேரக்கூடாது. சனியோட சேர்ந்தாலும் புனர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு மனமும் உடலும் அவங்களுக்கு எப்படி இருக்குது அதை வச்சு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தான் ராசி பலன். சரிங்களா? உங்கள் உங்கள் மனம் எப்படி இருக்குது, உங்கள் ஆசை எப்படி இருக்குது, உங்கள் விருப்பங்கள் எப்படி இருக்குது, உங்கள் எண்ணங்கள் என்ன, நீங்கள் என்ன சிந்திக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க, இதுதான் நம்ம ராசி பலன் வச்சு பார்க்குறோம். இது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். சரிங்களா? நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா சொல்கிறீங்க சார் நடக்க மாட்டேங்குது, நடக்க மாட்டேங்குது, நடக்க மாட்டேங்குதுன்னா இது வந்து பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தாங்க. உங்கள் சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை மேட்ச் பண்ண முடியல. இப்போ ஒரு ராசிக்கு சொன்னால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி கிடையாது. கடவுள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக படைச்சிருக்காரு. அதே மாதிரி தாங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்காது. அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா தான் துல்லியமாக தெரியும். இப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா லக்னம், லக்னம்ங்கிறது உயிர், சரிங்களா? ஜாதகத்தில் லான் போட்டிருக்கும் கட்டத்தில், பன்னெண்டு கட்ட கட்டத்தில் லான்னு ஏதோ ஒரு கட்டத்தில் லான் இருக்கும். லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். அப்போ லக்னம் உங்களுக்கு எப்படி செயல்படுது, நீங்கள் என்ன கர்மாவில் பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, உங்கள் மைண்ட் எப்படி இருக்குது, உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்குது, இனி என்ன நடக்க போகுது, என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் பார்த்தா தாங்க நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக சொல்ல முடியும். இது நடக்கும், இது நடக்காது, இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, இது இருக்காது, எப்போ சரியாகும், பத்து வருஷத்தில் ரெடி ஆகுமா, இல்லை இப்போ உங்களுக்கு ஜாதகம் பார்த்து உங்களுக்கு இப்போ ரெடியாக போதா, டைம் நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சா, இல்லை கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருக்கா, இதெல்லாம் பார்த்தா தாங்க நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். வான்மண்டலத்தில் நகரக்கூடிய கிரகங்கள் வச்சு தான், வான்மண்டலத்தில் கிரக கிரகங்கள் நகரக்கூடிய அமைப்பு வச்சு தான் நம்ம கோச்சார பலன் பார்க்குறோம். இது வந்து எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகாது. ஒரு சில பேருக்கு செட் ஆயிரும், ஆனால் எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகுமா? கண்டிப்பாக மேட்ச் ஆகாது, சரிங்களா? ஏன்னா கோச்சாரங்கிறது பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் பேசும், தனிப்பட்ட ஜாதகம் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரம் இருக்குது, இருபத்தேழு நட்சத்திரம். ராசி வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ராசி, பன்னெண்டு ராசியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா மூணு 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 நட்சத்திரம் வரும். மேஷம் முதல் மீனம் வரைக்கும் மூணு மூணு நட்சத்திரம் வரும். அது என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்களும் சில இதெல்லாம் மாறுபடும், சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், தனிப்பட்ட ஜாதகத்தை பாருங்கள், நீங்கள் என்ன அமைப்பில் பிறந்திருக்கீங்க, எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, வாழ்க்கையில் என்ன நடக்கும், எப்போ நல்லா இருப்பீங்க, எப்போ செட்டில் ஆவீங்க, அத்தனையுமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பதில் சொல்லும், சரிங்களா? தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கே ஒரு டெசிஷன் எடுத்துடலாம், உங்களால் முடிவு எடுக்க முடியும். ஒரு லைஃப்னா இதுதான், இதை இதை எடுத்துகிட்டு நம்ம போயிட்டே இருக்கணும், இது பண்ணலாம், இது பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கே ஒரு வழி ஒரு வழி கிடச்சிருன்னு சொல்லலாம். ஆனால் ஜோதிடம்ங்கிறது ஒரு வழிகாட்டி தான், சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.